வணக்கம், நான் சௌத்ரி தேவர் பேசுகிறேன். அண்ணா, நான் ameer அண்ணன் அவர்கள் இப்போ ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, அதாவது நாங்கள் முருகனுக்கு எதிரானவர்கள் அல்ல, முருகனை வைத்து அரசியல் பண்ணவருக்கு எதிரானவர்கள்னு. அந்த அரசியலே விட்டுருவோம். நாங்களும் சிக்கந்தருக்கு எதிரானவர்கள் அல்ல அண்ணா, சிக்கந்தரை வைத்து அரசியல் செய்யும் அந்த அரசியல் சதிகாரர்களுக்கு எதிரானவர்கள். ஏன்னா அண்ணன் இப்போ இன்னைக்கு இந்த இதுக்கு எதிராக பேச வந்த அண்ணன் அன்னைக்கு NavasKani ன்ற எம்பி, அவர் ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்தவர். அவர் போய் பிரியாணி சாப்பிட்டப்ப ஏன்னா நீங்க எல்லாம் குரல் கொடுக்கல, நீங்க மதுரையில பிறந்தவர், திருப்பரங்குன்றத்தோட புனிதத்தை பத்தி அண்ணனுக்கு தெரியும். சிக்கந்தர் பாட்சாக்கு சிக்கந்தர் அவரோட இதுக்கு ஒரு சில வழிபாடுகள் இருக்கும். அதை நாங்கள் இதுதான் அந்த மலையை சுற்றி ஒரு சைவ ஸ்தலம் அது, அதுல வந்து பிரியாணி சாப்பிட்டப்ப ஏன்னா நீங்க அதை ஒரு சதின்னு பேசல. அந்த சதியின் விளைவு தான் இன்னைக்கு முருக பக்தர் மாநாடுக்கு இத்தனை எழுச்சி. ஒருத்தர் ஒரு ஒரு எம்பி, அதுவும் ராமநாதபுரம் தொகுதியில அதிகபட்சம் இந்துக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க ஜெயித்த எம்பி, அதை நினைவுல வச்சுக்கிறாம ஒரு இந்துக்கள் இடத்துலயே வந்து ஒரு பிரியாணி சாப்பிடுறது மிகப்பெரிய சதி செயல் தானே சொல்லணும். அப்படி செஞ்சதின் விளைவு தான் இது. ஒரு அரசியல் கட்சி வந்து இந்த கூட்டத்தை நிகழ்த்துறது வேற, கூடுறவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் முருக பக்தர்கள். அதாவது நீங்க சொன்னீங்கல்ல கலவரம், அது கலவரத்திற்கு கூடவில்லை. ஆனால் இனி வரும் காலங்களில் முருகனுக்கு எதிரான அநீதிகள் நடந்துவிடக்கூடாது, அதற்கு எந்த கட்டத்துக்கும் போவோம் அதை உறுதிப்படுத்துறதுக்கும் அதை தெளிவுபடுத்துறதுக்கும் கூடுற கூட்டம் தான் இந்த முருக பக்தர்கள் மாநாடு. இனிமேல் யாரும் இதுபோல் சதி செயல், ஒரு சின்ன விஷயத்துக்கு தான் இன்னைக்கு இந்த இடத்துல அஞ்சு லட்சம் பேர் கூட போறாங்க. அன்னைக்கு அந்த NavasKani ன்ற எம்பி தன்னோட பதவியை மறந்து, தன்னோட பொறுப்பை மறந்து, அந்த இடத்துல போய் முருக முருகனோட வழிபாடுகளை மறந்து, அங்க முருக ஸ்தலத்துல சின்ன ஸ்தலம் நினைச்சு நீங்க பண்ண தப்பு இன்னைக்கு இத்தனை லட்சம் பக்தர்களை கூடுதுன்னா, இனி வருங்காலங்களில் இது இந்துக்களுக்கு எதிராக செயல் நடந்தா கண்டிப்பான முறையில் நான் ஒரு இந்துவா நிற்பேன். நான் சங்கியோ அரசியல் அந்த அரசியலுக்கே வரல. ஆனா முருக பக்தன்றதுல நாங்க தேவரோட வழிவந்தவர்கள். எங்களுக்கு முருகன் ஒரு க முக்கிய கடவுள், அவருக்காண்டி நாங்க நிற்போன்றத சொல்லிக்கிறேன். இதுதான் காரணம். அண்ணனுக்கு அதை தெளிவுபடுத்துறேன். அன்னைக்கு NavasKani செய்தி செய்த சதி செயலின் அதோட வினைதான் இந்த முருக பக்தர்கள் மாநாடு. இது ஒரு எச்சரிக்கைக்காண்டி தானே. கண்டிப்பான முறையில் இப்படிலாம் நடத்தலைன்னா இனி இது போல நிறைய கிளைம்களுக்கு வந்துருவாங்கன்னு. அதனாலதான் எச்சரிக்கைப்படுத்த எங்களுடைய தலங்கள், எங்களுடைய வழிபாடுகளை நெருங்காதீர்கள், அதை கொச்சைப்படுத்த நினைக்காதீர்கள், அதை இது பண்ணாத அப்படின்ற ஒரு எச்சரிக்கைக்காகவும், எங்கள் தீ சீண்டாதவரை நாங்கள் யாரும் சீண்ட மாட்டோம் என்று சொல்லி ஒரு விளக்க மாநாடாக தான் இந்த முருக பக்தர்கள் மாநாடு நடக்கும். யாரையும் புண்படுத்துறதா இருக்காதுன்னு கண்டிப்பான முறையில் நாங்கள் முக்கிய முருக பக்தர்கள் பூரா நம்புறோம். நன்றி, வணக்கம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.